ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹாலிடே முடிஞ்சு பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறக்க போது லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுற பெரிய வேலை ஒன்று இருக்குது. அதை ஈஸியாக நம்ம இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் மினி இட்லியை வச்சு பொடி இட்லி ரொம்ப ஈஸியாக பசங்களுக்கு பிடித்தமான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அல்லது 3 டீஸ்பூன் ஒரு டிஃபன் பாக்ஸில் மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. இது போல் சாஃப்டான இட்லியை நம்ம அந்த மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் டிஃபன் பாக்ஸை மூடிட்டு நல்லா குலுக்குங்க. மாற்றி மாற்றி குலுக்கிட்டு ஓப்பன் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் குலுக்கணும். நல்லா குலுக்குங்க. மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி நல்லா குலுக்கிடுங்க. அந்த மிளகாய் பொடி எல்லா மினி இட்லிலையும் நல்லா கோட்டிங் ஆகிடும். பாருங்கள், சூப்பரான மினி இட்லி ரெடி ஆகிடுச்சி. இது போல் செய்து பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். நெய் போட்டு கொடுங்க பசங்களுக்குன்னா எல்லா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கையே படாத mini idli milagai podi.